அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு புறப்பொருள் வெண்பா மாலையில் ரெண்டாவது திணையாக இருக்க கரந்தை திணை பற்றி பார்க்கலாம். கரந்தை திணையில் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா வெட்சியார்கள் கவர்ந்து வர ஆணிரைகளை வந்து திருப்பி அவங்க மீட்டுட்டு போகிறதா கரந்தை திணை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. வெட்சியாரால் கவர்ந்து செல்லப்பட்ட ஆணிரைகளை இடைமறித்து மீட்டு செல்லும் பொருட்டு மேற்கொள்கின்ற ஒழுக்கம் கரந்தையாகும். ரெண்டாவது பாயிண்ட்டு, மீட்கச் செல்லும் மறவர் தமக்குரிய அடையாள பூவாக கரந்தை பூவினை சூடுவர். மீட்கச் செல்லும் மறவர் தமக்குரிய அடையாள பூவாக கரந்தை பூவினை சூடுவர். இப்பூவின் காரணமாக இத்திணை கரந்தை திணை என பெயர் பெற்றது. கரந்தை பூ அவங்க வச்சுட்டு போகிறனால அதுக்கு கரந்தை திணை அப்படின்னு பேர் வந்திருக்கு. வெட்சி நிரை கவர்தல் மீட்டல் கரந்தையாம் என்பதிலிருந்து கரந்தை திணைக்குரிய செயல் ஆணிரைகளை மீட்டல் என்பது புலனாகிறது. வெட்சி வந்து நிறை கவர்தல் மீட்டல் கரந்தையாம் இப்படின்னு சொல்கிறனால கரந்தை திணைக்கு ஆணிரைகளை மீட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. கரந்தை எனும் செடியை தற்காலத்தில் கொட்டை கரந்தை என அழைக்கின்றனர். கரந்தை எனும் செடியை தற்காலத்தில் கொட்டை கரந்தை என அழைக்கின்றனர். கரந்தை இனத்தில் சிவந்த நிற பூக்கள் உடையதனை சிவகரந்தை என்றும், நீல பூக்கள் உடையதனை விட்டுணு அதாவது விஷ்ணு கரந்தை என்றும் கூறு கூறுவர். கரந்தை இனத்தில் சிவந்த நிற பூக்கள் உடையதனை சிவகரந்தை என்றும், நீல பூக்கள் உடையதனை விஷ்ணு கரந்தை என்றும் சிறப்பித்து கூறுவர். கரந்தை பூவாய கரந்தை பூவானது கோடை காலத்தில் ஒட்டிய மாசி பங்குனி மாதங்களில் மிகுதியாக பூக்கும். கரந்தை பூ எந்த மாதங்களில் மிகுதியாக பூக்கும்னு பார்த்தோன்னா மாசி பங்குனி மாதங்களில் மிகுதியாக பூக்கும். பண்டைய காலத்தில் பேர் போர் தொடக்கம். இதிலிருந்து பண்டை காலத்தில் போர் தொடக்கம் இப்பூ பூக்கின்ற காலத்தில் நடைபெற்றிருக்க வேண்டும் என்பதை உணர முடிகிறது. இதிலிருந்து பண்டை காலத்தில் போர் தொடக்கம் இப்பூ பூக்கின்ற காலத்தில் நடைபெற்றிருக்க வேண்டும் என்பதை உணர முடிகிறது. வெட்சி திணையைப் போலவே கரந்தை திணையும் குறிஞ்சி நிலத்தில் நிகழ்வதாகவும். அப்போனா வெட்சி கரந்தை ரெண்டுமே போர் நடக்கிறது. அந்த ரெண்டு போர் எங்கே நடக்கும்னு பார்த்தோன்னா குறிஞ்சி நிலத்தில் நடக்கும். பத்தாவது பாயிண்ட்டு, தொல்காப்பியர் நிரை மீட்டலாகிய செயலை தனித்து கூறாமல் வெட்சி திணையினுள் அடக்கி கூறுகிறார். தொல்காப்பியர் பார்த்தோன்னா கரந்தைன்னு ஒரு திணை தனியாக சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னா வெட்சி திணையில் வந்துட்டு தொல் நிறை கவர்தல் மீட்டல் ரெண்டையும் ஒட்டுக்கா சொல்லியிருப்பார். சொன்னவர் யாருன்னா தொல்காப்பியர். ஆனால் பன்னிரு படலத்தை அடியொற்றி செல்லும் இந்நூல் நிறைமீட்டலை தனியே சிறப்பித்து கூறுகிறது. இப்போ நிறைமீட்டலை வெட்சி திணையில் அடக்கும் நூல் எதுன்னு கேட்டோன்னா தொல்காப்பியம்னு சொல்லணும். அதுவே தனியாக சிறப்பித்து கூறுறது எது அப்படின்னா பன்னிரு படலமும் புறப்பொருள் வெண்பா மாலையும்.
கரந்தை திணை பதினான்கு பகுதிகளை உடையது. அவற்றில் முதல் முதல் பகுதி திணை விளக்கமாக அமைந்துள்ளது. எஞ்சியவை கரந்தை திணையின் துறைகளாகவும். துறைகள் வந்து பதிமூணு பகுதி, கரந்தை திணையோட பகுதி ஒன்று, மொத்தம் சேர்த்து பதினாலு பகுதி இருக்குது. ஆனால் மொத்தம் துறைகள் வந்து பதிமூன்று தான் இருக்குது. இங்கே கரந்தை திணையும் அதன் துறைகளும் ஒன்று ப்ளஸ் பதிமூணு ஈக்குவல் டு பதினாலு. கரந்தை திணை ஒன்று, அதன் துறைகள் பதிமூணு, மொத்தம் பதினான்கு பகுதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட பாயிரம் பார்த்தோன்னா, கதமளி கரந்தை கரந்தை அரவம் அதரிடை செலவே அரும்போர் மலைதல் புண்ணோடு வருதல் போர்க்களத்து ஒளிதல் ஆளெறி பிள்ளை பிள்ளை தெளிவே பிள்ளை ஆட்டொடு கையறு நிலையே நெடுமொழி கூறல் பிள்ளை பெயர்ச்சி வேத்தியன் மலிபே மிகுகுடி நிலை என அருங்காலை உணர்ந்தோர் அவை பதினான்கும் கரந்தையும் கரந்தை திரையும் கரந்தை துறையும் என்ப. கதமளி கரந்தை அப்படிங்கிறது கரந்தை கரந்தைக்கான விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பதிமூன்று துறைகள் என்னென்னா, கரந்தை அரவம், அதரிடை செலவே, அரும்போர் மலைதல், புண்ணோடு வருதல், போர்க்களத்து ஒளிதல், ஆளெறி பிள்ளை பிள்ளை தெளிவே பிள்ளை ஆட்டொடு கையறு நிலையே நெடுமொழி கூறல் பிள்ளை பெயர்ச்சி வேத்தியன் மலிபே மிகுகுடி நிலை என அருங்காலை உணர்ந்தோர் அவை பதினான்கும் கரந்தையும் கரந்தை துறையும் என்ப. கரந்தை திணை ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா கரந்தை திணை என்னென்னா, கரந்தை பூவினை சூடி மாற்றார் கவர்ந்து சென்ற ஆக்களை மீட்க செல்வது கரந்தை திணையாகும். கரந்தை பூவினை சூடி மாற்றார் கவர்ந்து சென்ற ஆக்களை மீட்க செல்வது கரந்தை திணையாகும். கரந்தை பூவினை சூடுவதால் இது கரந்தை என பெயர் பெற்றதுன்னு சொல்லியிருக்காங்க. கரந்தைக்கான கொழு என்னன்னு பார்த்தோன்னா, மலை தெழுந்தார் மரம் சாய தலை கொண்ட நிறை பெயர்த்தன்று. மலை தெழுந்தார் மரம் சாய தலை கொண்ட நிறை பெயர்த்தன்று. ஃபஸ்ட்டு துறைகளில் ஃபஸ்ட்டு துறை பார்த்தோன்னா கரந்தை அரவம். கரந்தை அரவத்துக்கான விளக்கம் என்னென்னா, வெட்சியாரால் கவரப்பட்ட ஆணிரைகளை மீட்க கரந்தை மறவர் ஓரிடத்தில் கூடினர். அவர்கள் கொண்ட போர் எழுச்சியினால் ஏற்பட்ட ஓசையே கரந்தை அரவம் எனும் துறையாகும். வெட்சியாரால் கவரப்பட்ட ஆணிரைகளை மீட்க கரந்தை மறவர் ஓரிடத்துல கூடுறாங்க. அவர்கள் கொண்ட போர் எழுச்சியினால் ஏற்பட்ட ஓசை இருக்கு இல்லையா, அந்த ஓசை தான் கரந்தை அரவம் அப்படிங்கிற துறை. இது மீட்டலை பற்றிய ஆரவாரமாகும். இது வந்து வெட்சியார் கவர்ந்து போ கவர்ந்துட்டு போன ஆணிரைகளை மீட்கிறதுக்காக அவங்க ஏற்படுத்துகிற ஆரவாரம். கரந்தை அப்படின்னா கரந்தை பூவை பூவை சூடிய மறவர் அரவம் அப்படின்னா ஆரவாரம், இல்லைன்னா ஓசை. அரவம் அப்படின்னா ஆரவாரம், ஓசை. கரந்தை அரவத்துக்கான கொழு என்னன்னு பார்த்தோம்னா, நிறைக்கோல் கேட்டு செய்தொழில் ஒழிய விரைவனார் குழுவும் வகை உரைத்தன்று. நிறைக்கோல் கேட்டு செய்தொழில் ஒழிய விரைவனர் குழுவும் வகை உரைத்தன்று. ரெண்டாவது துறை அதரிடை செலவு. கரந்தையோட இரண்டாவது துறை அதரிடை செலவு. ஆணிரைகளை கவர்ந்து சென்ற வெட்சி மறவரை பின்பற்றி கரந்தை மறவர் செல்வது அதரிடை செலவு எனும் துறையாகும். ஆணிரைகளை கவர்ந்து சென்ற வெட்சி மறவரை பின்பற்றி கரந்தை மறவர் செல்வது அதரிடை செலவு எனும் துறையாகும். நம் அவங்களோட ஆணிரைகளை கவர்ந்துட்டு போயிட்டாங்க இல்லையா, அதை மீட்கிறதுக்காக அவங்கள ஃபாலோ பண்ணி போகிறது தான் அதரிடை செலவு. அதற்கான கொழு என்னன்னு பார்த்தோன்னா, ஆற்றார் ஒழிய கூற்று என சினையி போற்றார் போகிய நெறியிடை ஏகின்றி. ஆற்றார் ஒழிய கூற்று என சினையி போற்றார் போகிய நெறியிடை ஏகின்று. மூணாவது பாயிண்ட்டு போர் மலைதல். மூணாவது துறை போர் மலைதல். மெச்சி மறவர்களோடு கரந்தை மறவர் போர் செய்தல் போர் மலைதல் எனும் துறையாகும். இப்போ வெட்சி வீரர்களும் கரந்தை வீரர்களும் போர் செய்கிறாங்க, அதுக்கு பேர் தான் போர் மலைதல். மலைதல் அப்படின்னா என்னென்னா பொருதல், எதிர்த்து. வெட்சி வீரர்களை எதிர்த்து கரந்தை வீரர்கள் போர் செய்யறதுக்கு தான் போர் மலைதல் அப்படின்னு பேர். எதிர்த்து நிற்றல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மலை மலைதல் அப்படின்னா. கொழு என்ன? போர் மலைதலுக்கான கொழு என்னன்னு பார்த்தோன்னா, வெட்சியாரை கண்ணுற்று வளையி உட்குவர தாக்கி உலர்செரு புரிந்தற்று புரிந்தன்று. கொழு என்னன்னு பார்த்தோன்னா, வெட்சியாரை கண்ணுற்று வளையி உட்குவர தாக்கி உலர்செரு புரிந்தன்று. நான்காவது துறை புண்ணொடு வருதல். நான்காவது துறை புண்ணொடு வருதல். கரந்தை மறவர் விழுப்புண்ணை தாங்கி வருவது புண்ணொடு வருதல் எனும் துறையாகும். கரந்தை மறவர் வெட்சியார் கூட போர் செஞ்சு விழுப்புண் பெற்றுட்டு வர்றதுக்கு பேரு தான் புண்ணொடு வருதல் எனும் துறையாகும். விழுப்புண் பகைவரோடு நேர் நின்று போர் செய்வதால் மார்பிலும் முகத்திலும் பெறுகின்ற புண்ணுக்கு பேர் தான் விழுப்புண். புண்ணோடு வருதலுக்கான கொழு என்னன்னு பார்த்தோன்னா, மண்ணோடு புகழ் நெறியி புண்ணோடு தான் வந்தன்று. மண்ணோடு புகழ் நெறியி புண்ணோடு தான் வந்தன்று. இதுதான் புண்ணோடு வருதலுக்கான கொழு. ஐந்தாவது துறை போர்க்களத்து ஒழிதல். ஐந்தாவது துறை போர்க்களத்து ஒழிதல். வெட்சியாருடன் பே போர் செய்ய சென்ற கரந்தை மறவர் போர்க்களத்தில் இருப்ப இறப்பது போர்க்களத்து ஒழிதல் எனும் துறையாகும். வெட்சியாருடன் போர் செய்ய சென்ற கரந்தை மறவர் போர்க்களத்தில் இறப்பது போர்க்களத்து ஒழிதல் எனும் துறையாகும். போர்க்களம் போர் நடக்கும் இடம். போர்க்களம் அப்படின்னா போர் நடக்கும் இடம். ஒழிதல் அப்படின்னா இறந்து படுதல். போர்க்களத்தில் இறக்கிறதுக்கு பேர் துறை தான் வந்து போர்க்களத்து ஒளிதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான கொழு என்னன்னு பார்த்தோன்னா, படைக்கு ஓடா விரல் மறவரை கடைக்கண் கடை கொண்டு களத்து ஒளிந்தன்று. படைக்கு ஓடா விரல் மறவரை கடை கொண்டு களத்து ஒளிந்தன்று. ஆறாவது துறை ஆளெறி பிள்ளை. தான் ஒருவனாக நின்று வெட்சி மறவர்களை வெட்டி வீழ்த்திய வீரன் ஒருவனின் நிலையை கூறுவது ஆளெறி பிள்ளை எனும் துறையாகும். தான் ஒருவனாக நின்று வெட்சி மறவர்களை வெட்டி வீழ்த்திய வீரன் ஒருவனின் நிலையை கூறுவது ஆளெறி பிள்ளை என்னும் துறையாகும். ஆள்னா யாருன்னா பகைவரை குறிக்கும், எரினா வெட்டுதல், பிள்ளைனா பெருமைக்குரியவன். பகைவர்களை வெட்டிய பெருமைக்குரியவன் தான் ஆளெறி பிள்ளை. அதுவும் ஒருவனா நின்று செய்கிறத குறிக்கிறது தான் ஆளெறி பிள்ளைன்னு இங்கே சொல்லியிருக்காங்க. இதற்கான கொழு பார்த்தோன்னா, வருவாரை எதிர்விலக்கி ஒருதான் ஆகி ஆள் எறிந்தன்று. வருவாரை எதிர்விலக்கி ஒருதான் ஆகி ஆள் எறிந்தன்று. ஆறாவது துறை பிள்ளை தெளிவு. ஆறாவது துறை பிள்ளை தெளிவு. விழுப்புண்பட்ட கரந்தை மறவன் தான் பெற்ற புண்ணை கண்டு மகிழ்ந்து கூத்தாடுவது பிள்ளை தெளிவு எனும் துறையாகும். விழுப்புண்பட்ட கரந்தை மறவன் தான் பெற்ற புண்ணை கண்டு மகிழ்ந்து கூத்தாடுவது பிள்ளை தெளிவு எனும் துறையாகும். ஒரு வீரனுக்கு பெருமை தருவது ஆக அமைவது விழுப்புண். ஒரு வீரனுக்கு பெருமை தர்றது எதுன்னு பார்த்தோன்னா அது அவன் பெற விழுப்புண் தான். போர்க்களத்தில் அவன் பெறுகின்ற விழுப்புண் தான் அவனுக்கான ஒரு பெருமைன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை பிள்ளை அப்படின்னா என்னென்னா பெருமைக்குரிய செயல், தெளிவுனா மறவன் தெளிவடைதல். பிள்ளை தெளிவுக்கான கொழு என்னன்னு பார்த்தோன்னா, கண் மகிழ்ந்து துடி விம்ம புண் மகிழ்ந்து புகன்று ஆடின்று. கொழு என்னன்னு பார்த்தோன்னா, கண் மகிழ்ந்து துடி விம்ம புண் மகிழ்ந்து புகன்று ஆடின்று. எட்டாவது துறை பிள்ளை ஆட்டு. பகை மறவரின் குடலை பகை மறவரின் குடலை வேலுக்கு மாலையாக அணிந்து அவ்வேலை சுழற்றி மறவன் ஆடுவது பிள்ளையாட்டு எனும் துறையாகும். பகை மறவ மறவருடைய குடலை வேலுக்கு மாலையாக அணிந்து அவ்வேலை கழற்றி மறவன் ஆடுவது பிள்ளையாட்டு எனும் துறையாகும். பிள்ளைனா பிள்ளைத்தன்மை கொண்டு, ஆட்டு அப்படின்னா ஆடுதல், பெருமையுரிய பெருமையுற ஆடிய ஆடல் தான் பிள்ளையாட்டு. கொழு என்னன்னு பார்த்தோன்னா, கூடலர் குடர்மாலை சூட்டி வேல் திரித்து விரும்பி ஆடின்று. இதை யூஜிடிஆர்பியில் இந்த கொஷின் கேட்டிருந்தாங்க. கூடலர் குடர் மாலை சூட்டி வேல் திரித்து விரும்பி ஆடின்று. இது வந்து பிள்ளையாட்டுக்கான கொழு.
பத்தாவது பாயிண்ட்டு கையறு நிலை. பத்தாவது துறை வந்து கையறு நிலை. தன் தலைவனின் இறப்பால் செய்வதறியாது பாணன் திகைத்து நிற்றலே கையறு நிலை எனும் துறையாகும். கைனா செயல், அருணா அற்று போதல். தன் தலைவனின் இறப்பால் செய்வதறியாது பாணன் திகைத்து நிற்றல் தான் கையறு நிலை எனும் துறை. இதற்கான கொழு பார்த்தோன்னா, வெறுவரும் வாளமர் விழிந்தோன் கண்டு கருவி மாக்கள் கையறவு உரைத்தன்று. கையறு நிலைக்கான கொழு வெறுவரும் வாளமர் விழிந்தோன் கண்டு கருவி மாக்கள் கையறவு உரைத்தன்று. பதினோராவது துறை. ஒரு வீரன் தன் ஆற்றலை, அதாவது அவனோட பெருமையை தானே எடுத்து கூறுவது நெடுமொழி கூறல் எனும் துறையாகும். ஒரு வீரன் தன் ஆற்றலை தானே எடுத்து கூறுவது நெடுமொழி கூறல் எனும் துறையாகும். நெடுமொழி அப்படின்னா என்னன்னா தற்புகழ்ச்சி. அதாவது ஒருவன் தன்னை தானே புகழ்ந்து கொள்வதுக்கு தான் தற்புகழ்ச்சின்னு சொல்லுவோம். அதை தான் இங்கே நெடுமொழி கூறல் அப்படிங்கிற துறையாக கொடுத்துருக்காங்க. இது குற்றம் உடையதாயினும் சில இடங்களில் குணமாக கொள்ளப்படும். ஒருத்தவங்க தன்னை தானே புகழ்ந்துக்கிட்டாங்கன்னா அது குற்றம் உடையதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இந்த இடத்துல அது வந்து பெருமையாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெடுமொழி கூறலுக்கான கொழு என்னன்னா, மண் மேம்பட்ட மதிக்குடையோர்க்கு தன் மேம்பாடு தான் எடுத்து உரைத்தன்று. மண் மேம்பட்ட மதிக்குடையோர்க்கு தன் மேம்பாடு தான் எடுத்துரைத்தன்று. பனிரெண்டாவது துறை பிள்ளை பெயர்ச்சி. தீய நிமித்தத்தை பொருட்படுத்தாது நிறைமீட்கச் சென்றவனுடைய ஆற்றலை அரசன் சிறப்பிப்பது பிள்ளை பெயர்ச்சி எனும் துறையாகும். தீய நிமித்தத்தை பொருட்படுத்தாது நிறைமீட்கச் சென்றவனுடைய ஆற்றலை அரசன் சிறப்பிப்பது தான் பிள்ளை பெயர்ச்சி எனும் துறை. ஒருத்தவங்க போருக்கு செல்லும்போது கெட்ட சகுனம் காமிச்சாலும் பரவாயில்ல, இருந்தாலும் என்னோட நா என்னோட நாட்டை நான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவன் போருக்கு அவனோட உயிரை பணயமாக வச்சு போகிறான்னா அவனை சிறப்பிக்கிறாங்க இல்லையா, அதுதான் பிள்ளை பெயர்ச்சி எனும் துறை. பிள்ளைனா நிமித்தம், பெயர்ச்சினா நிறைமீட்க செல்லுதல். பிள்ளை பெயர்ச்சிக்கான கொழு என்னன்னு பார்த்தோன்னா, போர்த்தாங்கி புல் விளங்கியோனை நார்வேந்தன் தலையளித்தன்று. போர்த்தாங்கி புல் விளங்கியோனை நார்வேந்தன் தலையளித்தன்று. பனிரெண்டாவது துறை வேத்தியன் மலிபு. மறவர் தம் அரசனை புகழ்ந்து போற்றி கொண்டாடுவது வேத்தியன் மலிபு எனும் துறையாகும். அரசர்கள் வந்து தன்னோட வீரர்களை போற்றி கொண்டாடுவது தான் வேத்தியன் மலபு மலிபு அப்படின்னு சொல்கிறாங்க. வேந்தனின் இயல்பினை மிகைப்படுத்தி கூறுதலால் இது வேத்தியன் மலிபாயிற்று. சாரி, ஒரு மறவர் வந்துட்டு தன்னோட அரசனை புகழ்ந்து சொல்கிறது தான் வேத்தியன் மலிபு. மறவர் இருக்காங்க இல்லையா, வீரர்கள் வந்து தன்னோட அரசனை புகழ்ந்து சொல்கிறாங்க, அதுக்கு பேர் தான் வேத்தியன் மலிபு. இதில் வேந்தனோட இயல்பு அதிகமாக மிகைப்படுத்தி சொல்கிறனால இதுக்கு வேத்தியன் மலிபுன்னு பேர் வச்சிருக்காங்க. வேந்து அப்படின்னா வேத்து அரசன், இயல்னா இயல்பு, மலிபுனா மிகைப்படுத்தி கூறுதல். வேத்தியன் மலிபுக்கான கொழு என்னன்னு பார்த்தோன்னா, தோல்வலிய வயவேந்தனை வாள்வலி மறவர் சிறப்பு உரைத்தன்று. தோல்வலிய வயவேந்தனை வாள்வலி மறவர் சிறப்பு உரைத்தன்று. பதிமூணாவது துறை இறுதித்துறை வந்து குடிநிலை. கரந்தை மறவர் தம்முடைய குடிப்பெருமையினை கூறுவது குடிநிலை எனும் துறையாகும். ம வீரர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த வீரர்களோட குடிப்பெருமையினை கூறுவது குடிநிலை. பெ குடிப்பெருமையினை வீரர்களோட குடிப்பெருமையினை கூறுவது குடிநிலை. அதுவே அரசனோட குடிப்பெருமையை வீரர்கள் சொல்றது வேத்தியன் மலிபு. இப்போ இங்கே குடி அப்படின்னா தொன்று தொட்ட பழங்குடி, மரக்குடியுமாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொழு என்னன்னா மந்தினி ஞாலத்து தொன்மையும் மரணும் கொண்டு பிறர் அறியும் குடிவரவு உரைத்தன்று. குடிநிலையோட கொழு மண்தினி ஞாலத்து தொன்மையும் மரணும் கொண்டு பிறர் அறியும் குடிவரவு உரைத்தன்று. இன்னைக்கு நாம் கரந்தை திணையோட துறை விளக்கங்கள் பார்த்தோம், அதோட கொழுக்களை பற்றியும் பார்த்துருக்கோம். இந்த கொழுக்களை கொடுத்து தான் அதிகமாக கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால கொழுக்களை நல்லா படிச்சுக்கணும். நாளைக்கு வர வீடியோவில் வஞ்சி படலத்தை பற்றி பார்க்கலாம். நேற்று பார்த்த வெட்சி திணையோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக ஆட் பண்ணுறோம், பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.